Welcome to my channel, it's me Lalitha. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு நான் பண்ணின சமையல் தான் இது. அவரைக்காய் குழம்பும் வத்தல். இந்த வத்தல் வீடியோ ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அந்த வத்தல் தான் இது பொரித்து வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாமா? குழம்புக்கு வேண்டியது வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்து இதை அரைச்சி எடுத்து குழம்புல விடணும். அவரைக்காயும் கட் பண்ணியிருக்கேன். புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கிட்டு அப்புறம் கரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புல புளியும் விட போகிறேன். வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு. குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாமா? எண்ணெய் காஞ்சிருக்கு. இதில் கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, வெந்தயமும் சேர்க்கணும். அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எண்ணெயில் வதங்கட்டும் நல்லா. வெந்தயம் இப்போ சேர்த்துக்கிறேன். முதல்ல சேர்க்க மறந்துட்டேன். எப்பவும் குழம்புக்கு நான் வெந்தயம் சேர்க்கறது உண்டு. கொஞ்சமாவது சேர்க்குவேன். ஒரு நாலஞ்சு வெந்தயத்தையாவது சேர்ப்பேன் குழம்புல. உடம்புக்கு நல்லது தானே, அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூட பூண்டு ஒன்று பாதியமாக நசுக்கியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. பூண்டு வந்து ஆறு ஏழு பூண்டு எடுத்திருப்பேன். இதை நசுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் பாருங்கள், வெங்காயம் கண் கண்ணாடி பதம் வந்துருச்சு, நல்லா வதங்கியிருக்கு. அந்த பச்சை ஸ்மெல் போயிருக்கு. இப்போ இதில் வந்து அவரைக்காவை சேர்த்து அதை அவரைக்காவையும் அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். காய் நல்லா எண்ணெயில் வதங்கி செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது காயும் நல்லா வதங்கியிருக்கு. இதில் தக்காளி அரைஞ்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ மசாலா கார வகைகள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சள் போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், அடுத்து அது கூட மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து மிளகாய் தனியாக ரெண்டும் சம அளவு சேர்த்து அரைச்சது. அதனால் நான் தனியாக வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், டீஸ்பூன். கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் குழம்பு கலராக வரும்ன்ட்டு.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா பச்சை வாசனை போகணும் இல்லையா, கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து அவரைக்காய் வந்து வேகணும். அதுக்கு வேண்டிய தண்ணி விட்டு அதை வந்து குக் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி உப்பு போட மறந்துட்டேன். ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். குழம்புங்களுக்கெல்லாம் நான் வந்து கல் உப்பு தான் போடுவேன். குழம்புக்கு வேண்டிய தண்ணி விட்டு அதை கொதிக்க விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் வேகணும். காய் கொஞ்சம் வெந்து வரும்போது புளி தண்ணியை விட்டுக்கலாம். காய் வந்து வெந்து வந்திருக்கு. இதில் வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை அதில் விட்டுக்கிறேன். இதுவும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கிறேன் நான். இப்போ இது நல்லா வெந்திருக்கும். அந்த புளி தண்ணியெலாம் அதில் ஊறி இப்போது கடைசியாக வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை விட்டுட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆகிடும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது இல்லையா. தண்ணி வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குழம்பு ரெடி. அவரைக்காய் குழம்பு ரெண்டு கொதி கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூட வந்து எதுவும் பண்ணலை. வத்தல் போட்டோம் இல்லையா, அந்த வத்தலை தான் வர பொரித்து வச்சு அதை தான் இந்த குழம்புக்கு வச்சு சாப்பிட்டோம். வத்தல் வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை இதுக்கு முன்னாடி வீடியோ போய் பாருங்கள். ஜவ்வரிசி வத்தல் நல்லா கொதி வந்திருக்கு. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், வத்தல் நல்லா காஞ்சிருக்கு. பொறுமையாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. பிக் thanks. Keep வாட்சிங். Subscribe பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க எப்படி இருந்ததுன்னு வீடியோவை. உங்கள் ஃபீட்பேக் ரிவ்யூ கண்டிப்பாக வேணும். எப்படி இருந்ததுன்னு உங்கள் வீடியோ இந்த கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thank you.